கடந்த ஒரு வாரமா சமூக வலைதள பக்கம் போகவே முடியல. போனாலே சிறுத்தை குட்டிகள் கரைச்ச தாங்க முடியல. மதுரையில சிறுத்தை கனின்ற ஒரு நபர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வண்டியை நான் மறிப்பேன், அண்ணாமலை வண்டியை நான் மறிப்பேன், மதுரைக்குள்ள பிஜேபி வேட்டியை கட்டிட்டு எவனும் உள்ள வர முடியாது, வந்தா நான் ஏதாவது பண்ணுவேன், அதாவது மிரட்டல் தோரணை, கொலை மிரட்டலை விட மிக மோசமான ஒரு மிரட்டல் தோரணையில அவர் பேசுறாரு. அப்ப இதை கண்டனம் பண்ணி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பாரதின்ற ஒரு யூடியூபர் வீடியோ போடுறாரு. உடனே அவருக்கு மாத்தி மாத்தி ஒருத்த மாத்தி ஒருத்தன் போனை அடிச்சுக்கிட்டே இருக்க, ஆம்பளைல இருந்து பொம்பளை வரைக்கும் அத்தனை பேரும் போனை போட்டு அவனை அதை விட மோசமான முறையில மிரட்டுறீங்க. நீங்க என்ன சொல்லி மிரட்டுறீங்க? 1990 காலகட்டங்கள்ல தலைவர் திருமாவளவன் கூட பயணித்த நபர்கள் இன்னைக்கு உள்ள இருந்தா நீங்க எல்லாம் பேச முடியுமா? உங்களால நடமாட முடியுமா அப்படின்னு கேக்குறீங்களா? நான் என்ன கேட்கறேன், 90 காலகட்டங்கள்ல உங்க கூட இருந்த அத்தனை பேரும் அக்யூஸ்டு ரவுடி புறம்போக உங்க கூட இருந்தான். அப்ப இது என்ன விடுதலை சிறுத்தை கட்சியா இல்லைன்னா கட்ட பஞ்சாயத்து கூடாரமா, இல்ல அக்யூஸ்டுகளின் ஒருங்கிணைந்த மையமா அது? ரோட்ல உங்க தலைவர் வண்டி எடுத்து போறாரு, ஒரு வண்டியை தெரியாம தட்டிடுது. அப்ப ஏன் தட்டினான்னு கேட்டதுக்கு பின்னாடி இருந்த சிறுத்தை குட்டிகள் ஒட்டு மொத்தமும் சேர்ந்து அடிக்கி யாரா பாதிக்கப்பட்ட நபரை, அதாவது யார் வண்டியை நீங்க இடிச்சீங்களோ அவரே தூக்கி போட்டு அடிக்கிறீங்க. ஒரு சாதாரண கிராமத்தில் வசிக்கக்கூடிய தலைவர்கள் கூட ஏன் அது ஏதோ தெரியாம நடந்துட்டு போங்கப்பா விடுங்கப்பான்னு ஒதுக்கி விட்டு போவார். ஆனா உங்க தலைவர் என்ன சொன்னாரு? உங்க தலைவர் அதை ஏதாவது கண்டுகிட்டாரா? அவன் மேல மறுபடியும் ஒரு வழக்கு, பிசிஆர் வழக்கு இன்னைக்கு எதுக்கு பயன்படுத்தப்பட்டு இருக்கு? பிசிஆர் வழக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் எதுக்கு கொண்டு வந்தார்? நீங்க இன்னைக்கு அதை எதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கீங்க? குடிச்சிட்டு நீ ரோட்ல நின்று ஆடுவ, உன்ட்ட ஏன்னு கேட்டா அவன் மேல ஒரு பிசிஆர் வழக்கு, அதை பேஸ் பண்ணி அவன்கிட்ட காசை புடுங்குறது. நீ நான் வழக்கை வாபஸ் வாங்கலைன்னா படிச்சவன் வாழ்க்கை கட்டம் ஆயிரும், அதனால நீ எனக்கு காசை கூட நான் வழக்கை வாபஸ் வாங்கன்றது. எத்தனை பேர் தென் மாவட்டங்கள்ல பாதிக்கப்பட்டு இருக்காங்க தெரியுமா அந்த பிசிஆர் வழக்கால? ஒரு நல்ல தலைவன், ஒரு நல்ல மக்களை உருவாக்கணும், நல்ல தொண்டனை உருவாக்கணும், ஒரு ஒழுக்கமான சமூகத்தை உருவாக்கணும். ஒழுக்கக்கேடான ஒரு சமூகத்தை உருவாக்குறதுல முதலிடமா இருக்கு இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி. இந்த நிலை நீடிச்சதுன்னா தமிழ்நாட்டுல விடுதலை சிறுத்தைன்ற ஒரு கட்சி இருந்ததுக்கான அடையாளம் தெரியாமல் துடைத்து எறியப்படும் என்பது நான் உறுதியா சொல்றேன்.